பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. லூக்கா இருபத்து மூன்று முப்பத்து நான்கு. சிலுவையில் அறையப்பட்டு கொல்கதா மேட்டின் உயரத்தில் தூக்கி வைக்கப்பட்ட இயேசு வேதனையோடு பார்க்கிறார். சுற்றிலும் பலவிதமான மக்கள் கூட்டம் நிற்கிறார்கள். போர்ச்சேவகர்கள் இயேசுவின் ஆடைகளை அவிழ்த்து இயேசுவை நிர்வாணமாக்கிவிட்டு ஆடைகளை பங்கு பிரித்து கொண்டிருக்கிறார்கள். பரிகாசம் செய்யும் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் மூப்பர், பரிசேயர், வேதபாரகர், ரவுடிகள், ஒழுக்கம் பிடிக்காத ஊதாரிகள், சத்தியத்தை பகைத்த சத்துருக்கள் என திரள் கூட்டமான மக்கள் ஏசி பேசி ஆடி பாடிக்கொண்டிருந்த மக்களை பார்க்கிறார் இயேசு. அவர்கள் மீது கருணை கொண்ட இயேசு பிதாவை கூப்பிடுகிறார். பிதாவே என்று உரத்த குரல் அம்மலை மேட்டில் எதிரொலிக்கிறது. மக்கள் அமைதியடைந்து சிலுவையை நோக்குகின்றனர். இயேசு, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னது என்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இயேசு தமது ஊழிய காலத்தில் பாவிகளின் பாவங்களை தாமே மன்னித்தார். பூமியிலே மனிதரின் பாவங்களை மன்னிக்கிறதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை உறுதியாகச் சொன்னார். ஆனால் இப்போது பிதாவை அழைத்து மனிதரின் பாவங்களை, தமக்கு விரோதமாக இழைக்கப்பட்ட அநீதியை, கொடுமையை அவர் மன்னிக்க வேண்டுமென்று வேண்டுகிறார். ஏன்? இப்போது இயேசு முழுக்க முழுக்க மனிதனாக உலகத்து மனிதர் அனைவரின் பாவத்துக்கும் பிராயச்சித்த பலியாகவே சிலுவையில் பாடுபடுகிறார். ஏசாயா ஐம்பத்து மூன்றாம் அதிகாரம் சொல்லும் தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மேசியா அடிக்கப்படுகிறார், மேசியா கொல்லப்படுகிறார், மேசியா பலியிடப்படுகிறார். மனிதரின் பாவச் செயல்களை அவர்கள் திட்டம் தீட்டி செய்தாலும் அவர்கள் பாவ சுபாவம் உடையவர்கள் என்பதை நினைத்து இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார். மேலும் இது ஒரு பரிந்துரை மன்றாட்டு ஜெபம் ஆகும். இயேசு நமது பிரதான ஆசாரியர், பாவ நிவிர்த்தி செய்பவர். அவர் நமது மத்தியஸ்தர். நமக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் நடுவில் நின்று நமக்காக வாதாடும் வழக்குரைஞர் ஆவார். முதலாவது அவர் நம்மை மன்னித்து விட்டார். இப்போது பிதாவின் மன்னிப்பின் அங்கீகாரத்தை பெற்றுத் தருகிறார்.
இயேசு தமது வாழ்நாளில் மன்னிக்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். மன்னிப்பு அவர் முகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அவரை பார்த்த அனைவரும் மன்னிக்கப்பட்டனர். அவர் மன்னிக்க பிறந்தவர், மன்னிப்பதற்காக வாழ்ந்தவர். இப்போதும் நமது மன்னிப்புக்காக பரிந்து பேசுகிறவர். மடகாஸ்கர் என்னும் தீவில் முன்காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. எப்பேற்பட்ட தண்டனை பெற்ற குற்றவாளியானாலும் அந்நாட்டு அரசி ஊர்வலம் வரும்போது அவள் முகத்தை அந்த குற்றவாளி பார்த்துவிட்டால் அவன் உடனடியாக மன்னிக்கப்படுவான், விடுதலை செய்யப்படுவான். எனவே குற்றவாளிகள் எவ்விதமேனும் ராணியின் முகத்தை பார்த்து விடுதலையும் மன்னிப்பும் பெற்றுக்கொள்வார்கள். அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள் என்ற வேத வாக்கியம் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. சிலுவையில் இயேசுவை நோக்கி பார்க்கிறவர்கள் அன்றும் இன்றும் என்றும் மன்னிக்கப்படுகிறார்கள், விடுதலை அடைகிறார்கள், புது வாழ்வு பெறுகிறார்கள். இது உண்மை. அல்லேலூயா.